வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. BBC வெளியிட்டிருக்க ஒரு documentary, இதை பற்றி தான் இந்தியா முழுக்கவே மிகப்பெரிய அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த அளவுக்கு இந்த documentary விவாத பொருளாக மாறணும்? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த தொட்டா ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு சில கான்டென்ட்ஸ் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த வரிசையில் தான் இன்றைக்கி நம்ம இந்த கான்டென்ட் எடுத்திருக்கோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு கான்டென்ட் தான் இன்றைக்கி நாம டச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எந்த அளவுக்கு நம்மளால் பொறுமையாக அந்த கான்டென்ட்டை ட்ராவல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொறுமையாக ட்ராவல் பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ சீரியஸான ஒரு கான்டென்ட் இது. எதுக்காக நான் மற்ற கான்டென்ட்ஸில் இந்த அளவுக்கு முன்னுரை கொடுக்காம இதில் மட்டும் கொடுக்குறேன்றதுக்கு நீங்கள் கான்டென்ட் முடிவில் தெளிவான புரிதல் கிடைக்குங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குது. இந்த கான்டென்ட் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி நான் பேச விரும்புகிறேன். அதில் ஒன்று ஒரு வித்தியாசம், ரெண்டாவது ஒரே டிஸ்க்ளைமருங்க. ஏன்னா நாம் எந்த கான்டென்ட் இடத்துல முத்திரை குத்துறாங்களோ அதுக்கான ஒரு டிஸ்க்ளைமர். முதல்ல அந்த வித்தியாசம் எது எதுக்கு நடுவுலன்னு பார்த்தீங்கன்னா, documentary ஆவணப்படம், ஷார்ட் ஃபிலிம் குறும்படம். ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னா இப்போ நடிகர்களை வச்சு ஒரு கதையை பேஸாக வச்சு ஒரு சின்ன படம் ஒன்று எடுப்பாங்க. 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இல்லை 12 நிமிஷமோ, அதை ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லுவோம். அதில் இருக்கிறது எல்லாருமே நடிகர் நடிகைகள். இதுவே ஆவணப்படம் documentary அப்படின்னா உண்மையிலேயே நடந்த நிறைய விஷயங்கள், சமுதாய மாற்றத்திற்கான ஒரு சில விஷயங்கள், இது மாதிரி எல்லாத்தையும் தொகுத்து பல பேரோட பேட்டிகளோடு அதை ஒளிபரப்புவாங்க. அந்த குறிப்பிட்ட டாக்குமெண்ட்ரிக்கு வெயிட்டே பார்த்தீங்கன்னா விஷுவல்ஸும் நிறைய பைட்ஸும் தான். அதாவது ரத்தமும் சதையுமா நிஜ வாழ்க்கையில் இருக்கிறது documentary. இன்னொரு பக்கம் ஷார்ட் ஃபிலிம்ன்றது கற்பனை. வித்தியாசம் புரிஞ்சிடுச்சா? ஓகே. இந்த டிஸ்க்ளைமர் ஒன்று சொன்ன பார்த்தீங்களா, அது எதை பற்றினா, இந்த கான்டென்ட்டில் நீங்கள் என்ன ஆன்டி மோடி மைண்ட் செட் கொண்டவனாகவோ இல்லைனா ப்ரோ மோடி மைண்ட் செட் கொண்டவனாகவோ பார்க்காதீங்க. அவருக்கு எதிராகவோ இல்லை அவருக்கு ஆதரவாகவோ பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த கட்சிகள் சித்தாந்தம் இது எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நடந்த விஷயங்களை அப்படியே முழுமையாக அந்த கான்டென்ட்டில் பாருங்கள். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்மை புரியும். அதை விட்டுட்டு இதென்னப்பா இந்த கட்சிக்கு எதிராக இருக்குது, இதென்னப்பா அவருக்கு ஆதரவாக இருக்குது அப்படின்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நான் முதலே சொன்ன மாதிரி தான், யாரை புகழ்ந்தும் யாரை இகழ்ந்து பேசியும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஊடக தர்மம் என்ன நடக்குதோ நடந்துகிட்டு இருக்கோ அதை அப்படியே மக்கள் முன்னாடி கொண்டு வர்றது. ஸோ இந்த டிஸ்க்ளைமரை மனசில் வச்சுக்கிட்டு இந்த கான்டென்ட்டில் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்கள். என்னென்னலாம் இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படின்றத உண்மையை அப்படியே போட்டு உடைக்கிறேன். இதில் நீங்கள் உடன்படுறதோ உடன்படாமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம். பிபிசி இருக்குது பார்த்தீங்களா, பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷன். இது ஒரு பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் கம்பெனிங்க, ஓகேவா? இவங்களுக்கு ஆன்லைன் போர்ட்டல்ஸும் இருக்குது, டிவி சேனல்ஸும் இருக்குது. நியூஸ் பப்ளிஷிங்கில் இவங்க டாப்பில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. உலகத்தில் இருக்க பிரதானமான இந்த சேனல்ஸ் பட்டியல் எடுத்தீங்கன்னா இவங்களும் டாப்பில் இருக்காங்க. அப்பேற்பட்ட பிபிசி ஒரு ஆவண படத்தை உருவாக்கி வெளியிட்டுச்சு. அதுவும் ஒரு பார்ட்டாக இல்லை, ரெண்டு பார்ட்டாக வெளியிட்டுச்சு. ரெண்டு பாகங்கள் வெளியே வந்தது. அந்த ஆவண படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா India the Modi question அப்படின்ற டைட்டிலை ஏந்திரதா அது. ஸோ டைட்டிலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் யாரை பற்றின விஷயம்னு சொல்லிட்டு. ரைட்டு, இந்த ரெண்டு பாகங்களை உள்ளடக்கின அந்த டாக்குமெண்ட்ரியில் என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபுல் பிளட்ஜாக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2002வது வருஷம் குஜராத்தில் நடந்த கலவரம் யாருமே மறக்க மாட்டோம். ஒவ்வொரு இந்திய மனசுலையும் இப்போ வரைக்கும் ஒரு வடுவாக இருந்துகிட்டு இருக்கிறது. ஏன்னா மதம்ன்ற ஒரு விஷயம் மனுஷனுக்கு பிடிச்சிட்டா எந்த அளவுக்கு ஈவு இறக்கம் இல்லாமல் நடந்துப்பான் அப்படின்றத அந்த ஒரு ஈவெண்ட்டை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தாங்க. உயிரிழந்தாங்கன்னு சொல்றதை விட கொல்லப்பட்டாங்க. அவ்வளோ பெரிய கொடூர அனர்த்தம். இப்பேற்பட்ட இந்த குஜராத் கலவரத்தில் இப்போதைய பிரதமர் மோடி அவர்கள் இருக்காங்களே, இவரோட ரோல் எந்த அளவா இருந்துச்சு, இதை ஃபுல்லா விவரிக்கிற சர்ச்சைக்குரிய ஒரு ஆவணப்படமாக தான் இது பார்க்கப்படுது. இந்த ஆவணப்படத்துல பிபிசி என்ன தெரியுமா குற்றம் சாட்டுறாங்க பிரதமர் மோடி அவர்களை? டைரக்ட்லி ரெஸ்பான்சிபிள்னு சொல்றாங்க. எதுக்கு? இந்த குஜராத் கலவரம் இருக்குல்ல, இதுக்கு இவர் நேரடி பொறுப்புன்னு அதுக்கு அர்த்தம். ஒரு நாட்டோட பிரதமருக்கு எதிராக இவ்வளோ பெரிய ஒரு முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருப்ப மற்ற நாடுகளில் என்ன நடக்கும்ன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இந்தியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். நம்ம இந்திய அரசு என்ன பண்ணிட்டாங்க, சென்சார்ஷிப்பை டிமாண்ட் பண்ணிட்டாங்க. யார் யார்கிட்ட? யூடியூப் கிட்ட இருந்தும் ட்விட்டர் கிட்ட இருந்தும். ப்ரோபகண்டா அப்படின்னு இந்த ஆவணப்படத்தை அவங்க வரையறுத்தாங்க. ஒரு நாட்டோட பிரதமருக்கு எதிரான ஒரு பிரச்சாரமா இதை அவங்க சொன்னாங்க. And reflection of a colonial mind set அப்படின்னாங்க. இந்த காலனித்துவம் இருக்குல்ல, பிரிட்டிஷ் நம்ம இந்தியாவை ஆண்டு போனாங்க பாருங்க, அப்போ இருந்த காலனித்துவம், அந்த ஒரு மனப்பான்மையில இப்பேற்பட்ட ஆவணப்படம் தயாரிக்கப்பட்டிருக்கு. காலனித்துவ மனநிலையை பிரதிபலிக்கிற மாதிரி இந்த ஆவணப்படம் அமைஞ்சிருக்குன்னு இந்த ரெண்டு விஷயங்களை மேற்கோள் காட்டி தான் நம்ம இந்திய மத்திய அரசு சென்சார்ஷிப்பை டிமாண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு நாட்டோட கவர்மெண்ட் சொல்றத அங்க உள்ள பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க எல்லா நிறுவனங்களும் கேட்டுதான் ஆகணும். இதுல கூகுளும் விதிவிலக்கு கிடையாது, ட்விட்டரும் விதிவிலக்கு கிடையாது. அந்த கூகுளும் ட்விட்டரும், it means யூடியூபும் ட்விட்டருமே ஒத்துக்கிட்டாங்க. இந்த பிபிசியோட ஆவணப்படம் இருக்குல்ல, அந்த வீடியோவை பிளாக் பண்ணிட்டாங்க. இது எப்படிப்பா அந்த அளவுக்கு மத்திய அரசால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ண முடியும். ஆக்சுவலாக ஒரு 2 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பண்ண முடியாம தான் இருந்துச்சு கருத்து சுதந்திரம் இந்த டேர்ம்ல. ஆனால் கடந்த 2021வது வருஷம் நம்ம இந்தியாவில் இந்த தகவல் தொழில்நுட்ப சட்டம் இருக்கு பாருங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஐடிலா பாஸ் பண்ணப்படுச்சுங்க. இந்த ஐடிலா பாஸ் பண்ணப்பட்ட பிற்பாடு தான் இந்த சென்சார்ஷிப் இருக்குல்ல, நம்ம இந்திய அரசு நினைச்சதுன்னா இவ்வளோ தூரம் வரைக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், அவங்கள இந்த கான்டென்ட் நம்ம நாட்டுக்கு எதிரான சொல்லிட்டு நீக்க வைக்க முடியும், பிளாக் பண்ண முடியும்னு எல்லா விதமான சென்சார்ஷிப் அதிகாரங்களும் நம்ம கவர்மெண்ட்டுக்கு நீட்சியாக கிடைச்சது. ஸோ இது கிடைக்க காரணமே இந்த லா பாஸ் பண்ணப்பட்டது தான். ஸோ இதுக்கப்புறம் தான் இப்போ 2023 இப்பேற்பட்ட சர்ச்சைக்குரிய அந்த ஆவணப்படம் பிளாக் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, இந்த ட்விட்டரை எலான் மஸ்க் அவர்கள் கையகப்படுத்தின பிற்பாடு அவர் சொன்ன மொதல் விஷயம் ஃப்ரீ ஸ்பீச் இருக்குன்னு சொல்லியிருந்தார். அதாவது ஏழை, பணக்கார, அரசியல்வாதி, சாமானிய அப்படின்னு எந்த வேறுபாடும் இருக்காது. எல்லாருமே ட்விட்டர் தளத்தில் தங்கள் மனசுல படுற கருத்துக்களை தெரிவிக்கலாம். உலக மக்கள் கருத்து சுதந்திரத்தை ட்விட்டர்ல முழுமையாக அனுபவிக்கலாம்னு சொன்னார் எலான் மஸ்க் அவர்கள். ஆனால் அதே இலான் தான் இந்த சென்டென்ஸுக்கு அப்புறம் என்ன சொன்னாப்ல, சட்டங்களுக்கு உட்படுவோம்னு சொல்லியிருந்தார். ஒரு நாட்டில் ஒரு சட்டம் இருக்குன்னா அந்த சட்டத்துக்கு உட்படுவோம்னு சொன்னார். முரண்பாடு தெரியுதா உங்களுக்கு? சட்டத்துக்கு உட்படுவோம்னு சொல்லிட்டார் அப்படின்னாலே முடிஞ்சு போயிடுச்சு. கவர்மெண்ட் இந்த கருத்து இந்த பதிவு சரியில்லைன்னு நினச்சாங்கன்னா சென்சார்ஷிப்பை யூஸ் பண்ணி டிமாண்ட் பண்ண முடியும். ஸோ இது ரெண்டுத்துல நீங்கள் எதை புரிஞ்சிக்க முடியும்? எலான் மஸ்க் அவர் எந்த பக்கம் நிற்கிறாருன்னு. சரி, ட்விட்டரில் அடுத்து என்னென்ன பஞ்சாயத்துகள் வரப்போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ தான் அந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் தான் கருத்துக்கள் பெருசாக வலுக்க ஆரம்பிக்கும் ரெண்டு பக்கமும். சார் ரைட், அதை விடுங்க. இந்த ஆவணப்படம் இருக்குல்லங்க, இந்த ஆவணப்படத்தை நம்ம இந்தியாவில் பொது இடங்களில் திரையிட ஆரம்பித்தாங்க. அதுவும் ஒரு சில பல்கலைக்கழகங்களையும் இதை ஸ்க்ரீன் பண்ணியிருந்தாங்க, அங்கே இருக்க மாணவர்கள்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம இந்தியாவில் தான் தடை விதிச்சிட்டாங்க ஆவணப்படத்துக்கு. ஸோ அதை மீறி யாராவது வெளியிட்டாங்கன்னா அது இங்கே சட்டவிரோதமாக பார்க்கப்படும். என்ன ஆயிடுச்சுன்னா, போலீஸ் அதிகாரிகள்லாம் எங்கெங்கெல்லாம் ஸ்க்ரீன் பண்ணப்பட்டுச்சோ அந்த இடத்துக்கு டைரெக்டாக கிளம்பி போகிறாங்க. ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீனிங் ப்ராசஸை அப்படியே நிறுத்துறாங்க. ஒரு சிலரை கைதும் பண்ணாங்க. அரெஸ்ட் நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது, அரெஸ்ட்டும் நடந்திருக்கு. அதில் இதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த தீப்பொறி எங்கே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் இந்த ஸ்க்ரீனிங்கை அதிக அளவு பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அங்கே பற்ற வச்ச நெருப்பு இப்போ இந்தியா முழுக்கும் பல இடங்களில் எரிய ஆரம்பிச்சிருக்கு. நாம் ஒரு ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாங்க. அப்போ தான் இந்த documentary எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு, இந்த கலவரத்துக்கோ மோடி அவர்களுக்கோ தொடர்பு இருக்க மாதிரி இந்த அளவு ஏன் சித்தரிச்சிருக்காங்கன்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புரியும். ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாமா? ரைட்டு. 2001வது வருஷத்துலேருந்து 2014வது வருஷம் வரைக்கும் குஜராத்தோட சிஎம்மா இருந்தவர் இப்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆக்சுவலாக குஜராத்தில் இவர் அடிச்சிக்கவே முடியலன்ற அளவுக்கு தான் சிஎம் சீட்டில் அப்படி இருந்தாப்புல. அதுக்கப்புறம் தான் நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டராக மாறினார். இவர் முதல்ல பதவி ஏற்றார் பார்த்தீங்கன்னா 2001வது வருஷம். இதுக்கு அடுத்த வருஷமே it means 2002வது வருஷம் தான் குஜராத்தில் இந்த கொடிய கலவரம் அரங்கேற்றப்படுது. மத கொடூரத்தால் கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. இதுல ஹிந்து மக்களை விட இஸ்லாமிய மக்கள் தான் அதிகப்படியாக உயிரிழந்திருந்தாங்க. இந்த கலவரம் எப்படி முதல்ல ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சபர்மதி எக்ஸ்பிரஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது கோத்ரா சார்ந்து வந்துட்டு இருந்த அந்த நேரத்தில் தீ வைக்கப்பட்டுச்சுங்க. அந்த எக்ஸ்பிரஸ் ரயிலுக்குள்ள நிறைய பில்கிரிம்ஸ்லாம் இருந்தாங்க. இந்த பக்தர்கள்லாம் இருப்பாங்களா, ஹிந்து மார்க்கத்தை சேர்ந்தவங்க, அவங்களாம் இருந்தாங்க. இந்த ஒரு கோர அனர்த்தத்தில் 14 குழந்தைகள் உட்பட 57 பேர் உயிரிழந்தாங்க. அங்கே என்ன கிளப்பி விட்டாங்கன்னா, இஸ்லாமியர்களோட சதி வேலை தான் இது, அவங்க ஹிந்து மார்க்கத்தினரை டார்கெட் பண்ணியே தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில ஹிந்து அமைப்பினர் கிளர்ந்தழவே பிரச்சனை பெருசாக மாற ஆரம்பிச்சது. ஸோ இங்கே சபர்மதி எக்ஸ்பிரஸ் மேலே வைக்கப்பட்ட தீ தான் இப்போ நாம் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம் பாருங்க, இது வரைக்குமான காரணமாக அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நம்ம இந்தியாவோட கருப்பு பக்கம், நம்ம இந்தியா வரலாற்றோட ஒட்டுமொத்தமான கருப்பு பக்கம். குஜராத்தில் வெறியாட்டம் கட்டவிழ்த்து விடப்பட்டுச்சு. இஸ்லாமிய குடும்பங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தீ வச்சு கொளுத்தப்பட்டுச்சு. மத கலவரம் உச்சகட்டத்துக்கு போச்சு. பல பேர் உயிரிழந்தாங்க, உடைமைகளை இழந்தாங்க. கிட்டத்தட்ட உடைமைகளை இழந்தவங்களே 1000க்கும் மேற்பட்டவங்கன்னு சொல்லலாம். இந்த குஜராத்தில் கடை அங்கங்கே வச்சு பொழைச்சிக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களோட கடைகள் எல்லாமே அடிச்சு உடைக்கிறாங்க.
அவங்களோட குடும்பத்தாட்கள் எங்க பார்த்தாலும் அவங்கள போட்டு அடிக்கிறாங்க, ஒரு சில இடங்கள்ல அவங்கள கொல்றாங்க, உயிரோடு எரிக்கிறாங்க, எல்லாமே நடந்துகிட்டு இருந்துச்சு. இது எல்லாம் நடக்கிற அந்த நேரம் குஜராத்தை ஆண்டுகிட்டு இருந்தது வேற யாருமே கிடையாது, மோடி அவர்கள் தான். ஸோ மோடி அவர்கள் மேல கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்போ ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் அப்படின்னா அவர் எல்லா மத மக்களையும் காக்கிறவரா இருக்கணும். ஆனா மோடி அவர்கள் இஸ்லாமிய மக்களை காக்க தவறிட்டாரு, அவரோட கவர்மெண்ட் ராஜினாமா பண்ணிட்டு வெளியே போகணும்னு பெரிய விமர்சனம் எழுந்துச்சு. அந்த நேரத்தில் நம்ம நாட்டோட பிரதமராக இருந்தவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா, சரி வாஜ்பாய் அவர்கள் கண்டிப்பா மோடி அவர்களை இந்த சிஎம் சீட்லேருந்து தூக்கிடுவாங்க, இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இந்த குஜராத் கவர்மெண்ட்டே கவிழ்த்துருவாங்க தான் யோசிச்சாங்க. ஆனால் அது நடக்கலை. அதுக்கு மாறா என்ன நடந்துச்சுன்னா, குஜராத்தில் முன்கூட்டியே எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் இந்த பிரச்சார பணிகளில் மோடி அவர்கள் ரொம்ப தீவிரமாக ஈடுபட ஆரம்பிச்சார். அந்த நேரத்தில் இந்த பிரச்சார கூட்டங்களில் மோடி அவர்கள் மேடையில் பேசின ஒரு விஷயம், திரும்ப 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 பேசின ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கோத்ரா ரயில் எரிப்பு இருக்குல்ல, இதை பற்றி அதிகமாக பேசினார். அண்ட் இதை தொடர்ந்து நிறைய பேரும் மோடி அவர்களுக்கு எதிராக என்ன குற்றச்சாட்டை முன் வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க அந்த குஜராத் கலவரத்தில் இஸ்லாமியர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க, அவங்கள பற்றி நீங்கள் எதுவுமே மேடையில் பேச மாட்டீங்க, ஆனால் அதுக்கு மாறா ரயிலில் உயிரிழந்த அந்த பக்தர்களை பற்றி மட்டும் பேசுறீங்க, இது எப்படிங்கன்னு இவருக்கு எதிராக மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த குற்றச்சாட்டுக்கு வலு பெருசாக சேரலை. அந்த எலெக்ஷனில் மேசிவாக ஜெயிச்சது மோடி அவர்கள் தான். ஆனால் இதே குஜராத் விஷயத்த மேற்குலக நாடுகள்லாம் வேற மாதிரி பார்த்துச்சு. குறிப்பாக அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, இந்த குஜராத் கலவரத்துக்கும் மோடிக்கும் பெரிய தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவரோட விசா இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு தடை விதிச்சாங்க. இன்னொரு பக்கம் பிரிட்டனா சம்மந்தமெல்லாம் போயிடாதீங்க, பிபிசி இருக்கே, பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷன், கனெக்ட் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதே பிரிட்டன் தான். பிரிட்டன் என்ன பண்ணிட்டாங்க, டிப்ளமேட்டிக் பாய்காட் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிவிச்சிட்டாங்க 10 ஆண்டுகளுக்கு. அந்த டிப்ளமேட்டிக் பாய்காட் அப்படின்ற மூவ் பார்த்தீங்கன்னா கடந்த 2012 வருஷம் அக்டோபர் மாதம் தான் முடிவுக்கே வந்துச்சு. ஸோ இப்படி யூஎஸ்ஏவும் பிரிட்டனும் முடிஞ்ச அளவுக்கு தங்களோட கண்டனங்களை இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு சார்ந்து பதிவு பண்ணாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இப்பதான் செய்தியாளர்களை அதிகமாக சந்திக்கிறது கிடையாது. ஆனால் அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா, இவர் சிஎம் இருந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்கிட்ட பேசியிருக்காரு, இன்டர்வியூ 1 to 1 கொடுக்கறது இது போலாம் பண்ணியிருக்காரு. இதுல இந்த குஜராத் கலவரம் இருக்குல்ல, இதை சார்ந்து ஒரு சில சர்வதேச பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் இவர் பேட்டி கொடுத்திருந்தாருங்க. அதுல அவர் சொன்ன விஷயங்களை தான் பல பேரை ஒச்சு கொட்டி பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்ன இப்படி சொல்றாரு, அப்ப இவருக்கு தொடர்பு இருக்குமோ, சேச்சா எப்படிலாம் அவர் சொல்ல வேலைப்பா, அப்போ தொடர்பே இல்லைப்பா அப்படின்னு ரெண்டு தரப்பா மக்கள் பிரிஞ்சு அந்த நேர்காணல்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட முக்கியமான விஷயங்கள் மோடி அவர்கள் சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2002 வருஷம் நியூயார்க் டைம்ஸ் இருக்குல்ல, இதுக்கு மோடி அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போ அவர் சொன்னதோட சாராம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குஜராத் கலவரத்தை ஹேண்டில் பண்ணது தனக்கு சாட்டிஸ்ஃபையா இருக்கின்ற தொனியில அவர் பேசியிருந்தார். ஒண்ணு. இதுக்கப்புறம் அவரோட பேச்சில் வெளிப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூஸ் மீடியாலாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் அந்த டைம்ல சரியா மேனேஜ் பண்ண முடியாம போயிடுச்சு. அவங்களுக்கு உரிய நியூஸ் கரெக்டா கடத்தி கொண்டு போகப்பட்டுச்சுன்னா அவங்க குஜராத் கவர்மெண்ட்டுக்கு எதிராக பெருசா நியூஸை போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அது மட்டும் தான் தனக்கு வருத்தம் கொடுத்ததா மோடி அவர்கள் சொன்னதாகவும் அந்த ஒரு குறிப்பிட்ட பேட்டி அமைஞ்சிருந்துச்சு. இதுக்கப்புறம் 2012 வருஷம் மோடி அவர்கள் பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருந்தார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா அவர் மன்னிப்பு கேட்ட துணி வேற மாதிரி இருந்துச்சுங்க. அதாவது இதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறது வேற, இது போல மக்கள் மனசு காயப்பட்டிருக்கோன்றதுக்காக நான் மன்னிப்பு கேட்கறேன்னு சொல்றது வேற வித்தியாசம், புரியுதா? 2012 மோடி அவர்கள் என்ன சொன்னாங்க? சிஎம்மா, அதாவது சீஃப் மினிஸ்டரா நான் தவறு செஞ்சிருந்தா 6 கோடி குஜராத் மக்களும் என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இதுல நான் எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க விரும்பல. இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியான அடுத்த வருஷம், அதாவது 2013 வருஷம், இந்த உலக புகழ்பெற்ற நியூஸ் ஏஜென்சி இருக்கு பாருங்க, ராய்டர்ஸ். ராய்டர்ஸ்ல மோடி பேசுனதா சொல்லப்பட்ட ஒரு விஷயம் பயங்கர பரபரப்பா போச்சுங்க. அவர் என்ன சொல்ல வந்தாரு, அது ஒழுங்கா கன்வே ஆச்சா அப்படின்றது இப்போ வரைக்கும் விவாதமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ மோடி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க, நான் இப்போ ஒரு வண்டியில பின்னாடி உட்காந்துட்டு போறேன், அந்த வண்டியை ஒருத்தவங்க ஓட்டிட்டு போறாங்க. போறப்ப அந்த வண்டியோட சக்கரத்துல ஒரு நாய்க்குட்டி மாட்டிக்கிச்சு. அதை பார்க்குற அந்த பின் இருக்கையில இருக்கன்னா எல்லாருமே கவலைப்படுவோம், சே இதுமாரி அந்த பப்பிக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு பப்பிக்கே எப்படின்னா சக மனுஷனுக்கு எங்கேயாவது பிரச்சனை வருது, அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அதை பார்க்குற சக மனுஷன் கஷ்டப்படுவான். நான் சிஎம்மா இருந்தாலும் கவலை தான் படுவேன், ஏன்னா நானும் சராசரி மனுஷன் தானே அப்படின்னு சொன்னார். குஜராத் கலவரம்ன்ற ஒரு விஷயம் அதை அப்படியே நூல் பிடிச்சி வந்தா எங்கெங்க கூட்டிட்டு போகுது பாருங்க நம்மள. சரி ரைட் விடுங்க. இந்த முகத்தை யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. Bilkis Bano இவங்களுக்கு நிகழ்ந்த மாதிரி கொடுமை சினிமால கூட காட்சியாக காட்டப்பட்டிருக்காதுங்க. அவ்வளோ கொடுமையை ஃபேஸ் பண்ணாங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை இருக்கு பாருங்க, அதை மதத்தின் பேர்ல பண்ணியிருந்தாங்க. இதை விடலாம் கொடுமை நீங்க வேற எங்க பார்க்க முடியும்? அதுவும் இதுல இன்னொரு உச்சக்கட்ட கொடுமை என்னன்னா, இவங்களை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தின அந்த நபர்களுக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கியிருந்துச்சு. ஏன்னா குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சு, தண்டனை வழங்கியிருந்துச்சு. இதெல்லாம் எப்போ நடக்குது? இந்த குஜராத் கலவரம் சொன்ன பாருங்க, அந்த டைம்ல நடக்கிற கொடுமை இதெல்லாம். ஏன்னா இவங்களும் இஸ்லாமியர், புரியுதா? அந்த நேரத்தில் என்னென்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல இருந்தவங்க. ஸோ இவங்களோட இந்த வழக்கில் தொடர்புபட்ட 11 பேருக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுத்துருச்சு. அவங்க சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஆனால் சிறையில் அடைக்கப்பட்டவங்க முழுமையாக சிறையிலேயே கிடையாதுங்க. போன வருஷம் 75வது சுதந்திர தினம் நம்ம இந்தியாவில் கொண்டாடப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அந்த டைம்ல இந்த குஜராத் கவர்மெண்ட் இருக்குல்ல, அங்கிருந்து ஒரு ரெமிஷன் பவரை பேஸ் பண்ணி ஒரு விஷயம் வெளியே வருதுங்க. அதாவது இந்த சிறையில் இருக்கான 11 பேர் இவங்களை நன்னடத்தை காரணமாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு குஜராத் கவர்மெண்ட்டே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், ரிலீஸும் பண்ணப்பட்டுருச்சு. ஆக்சுவலாக இந்த ஒரு குறிப்பிட்ட வழக்கில் என்னென்னலாம் நடந்துச்சு, அந்த கொடுமையோட உக்கிரம் என்ன, இது எல்லாத்தையும் ஒரு முழு வீடியோவாக உங்களுக்கு ஆல்ரெடி தொகுத்து வழங்கியிருக்கேன். அந்த லிங்கை கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணி எவ்வளோ கொடுமைகளை சந்திச்சாங்கன்னு உங்களுக்கு புரியும். ஏன்னா அவங்க கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்படுறப்ப கர்ப்பமாக இருந்தாங்க. ஆனால் ஈவு இறக்கமே பார்க்காம அவ்வளோ கொடுமை பண்ணியிருந்தானுங்க. அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வந்திருக்கலாம், ஏன்பா மோடி அவர்களை எதுக்காக பிபிசி இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கான பதிலை முழுமையாக நம்மளால தேடி பெறவே முடியாதுங்க, முடியவே முடியாது. சம்மந்தப்பட்டவங்க வாய் திறந்து சொன்னால் மட்டும் தான் உண்டு. ஆனால் யார் சம்மந்தப்பட்டவங்க, அதான் பெரிய கேள்வி. ஆனால் பில்கிஸ் பானுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு நிகழ்வு ஒன்று இருக்குங்க. இதே குஜராத் கலவரத்தினப்ப நடந்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்காக தான் பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட பல மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டுச்சு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த ஒரு இன்சிடென்ட்டை நான் இப்போ சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கே ஓ அந்த பிபிசி டாக்குமெண்ட்ரியில் இதை பற்றியும் ஃபுல்லாக சொல்லியிருக்கலாமன்ற ஐயம் எழும். 2002வது வருஷம் பிப்ரவரி மாதம் இந்த டைமில் தான் அந்த குஜராத் கலவரம் ஓகேவா நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இந்த அகமதாபாத்தில் பார்த்தீங்கன்னா 69 இஸ்லாமியர்களை எரிச்சு கொண்டாங்க மதத்தின் பேரில். அதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, காங்கிரஸோட எம்பியா இருந்த ஈசான் ஜாஃப்ரி அப்படின்றவரும் சேர்த்து எரிச்சு கொன்னாங்க. நீங்க கூகுளில் போயிட்டு குல்பர்க் சொசைட்டி இன்சிடென்ட் அப்படின்னு டைப் பண்ணி பாருங்க, இந்த கொடுமை உங்களுக்கு புரியும். ஸோ அத்தனை உயிர்கள் அங்கே போயிடுச்சா. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஜாக்கியா ஜாஃப்ரி இந்த லேடி இருக்காங்களா, இவங்க வேற யாரும் இல்லை, அங்கே எரிச்சு கொல்லப்பட்ட அந்த காங்கிரஸ் எம்பி இருக்கார்ல ஈசான், அவரோட மனைவிங்க. இவங்க இந்த கலவரத்துக்கு குஜராத் அரசு தான் காரணம், அந்த கவர்மெண்ட்டை நீதிமன்றம் தண்டிக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடையோ நட நடக்கிறாங்க. ஆனால் அவங்களோட கம்ப்ளைண்ட்டை போலீஸார் எடுத்துக்கல. இப்போ யோசிச்சு பாருங்களேன், சிஎம்முக்கு எதிராக ஒரு சாமானியன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னா அவ்வளோ சீக்கிரம் எடுத்துப்பாங்களா? இது அங்கே நடந்துச்சு. இவங்க ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்துட்டு தேசிய மனித உரிமை ஆணையகம் இருக்குல்ல, அதோட ஹெல்ப்பை தேட முற்பட்டாங்க. அந்த ஆணையம் உள்ள என்ட்ரி ஆகுது. அதுக்கப்புறம் ஜக்கியா ஆணையம்னு ரெண்டு தரப்பும் சேர்ந்து முயற்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. கரெக்டாக 2006 வருஷம் ஜூன் மாதம் என்ன ஆகுதுன்னா, ஜாக்கியா ஜாஃப்ரி நீதிமன்றத்தில் புகார் பதிவு பண்ணுறாங்க. இது மாதிரி நான் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா எஃப்ஐஆரை போட மாட்டாங்க, எல்லாருமே இந்த அரசை பார்த்து பயப்படுறாங்க, இதுக்கப்புறம் நான் என்னதான் பண்ணுறது, எனக்கு நீதி வேணும், என் கணவரை எரிச்சு கொண்டு இருக்காங்க, அங்கே அவ்வளோ பேரை கொண்டு இருக்காங்க, நீதி வேணும்னு சொல்லிட்டு இவங்க கம்ப்ளைண்ட்டை நீதிமன்றம் மூலமாக கொடுக்க முற்பட்டாங்க. அதில் யார் யார் மேலே குற்றம் சாட்டியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்கள், அப்புறம் அமைச்சர்கள், அவரோட தலைமையின் கீழே இருந்த அமைச்சர்கள் இருப்பாங்களா அவங்க, அப்புறம் அந்த டைம்ல இருந்த தலைமை அதிகாரிகள், இந்த சீனியர் அஃபிஷியல்ஸ் இருப்பாங்களே, இப்படி ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் அவங்க அந்த புகாரை முன் வச்சாங்க. 2007 வருஷம் நவம்பர் மாதம் என்ன ஆகுது, ஜாக்கியாவோட மனுவை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு ரீடைரக்ட் செய்து குஜராத் ஹைகோர்ட், குஜராத் உயர்நீதிமன்றம் எங்க ரீடைரக்ட் பண்ணி விட்டுருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறமா 2008 வருஷம் மார்ச் மாதம் இந்த குல்பர்க் சொசைட்டி உட்பட கிட்டத்தட்ட 9 வழக்குகளை மறு விசாரணை பண்ணணும் அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிடுதுங்க. விஷயம் அப்படியே மேலே அங்கே போயிருக்கு. அதுக்கப்புறமா சுப்ரீம் கோர்ட்டை என்ன பண்ணிட்டாங்க, உத்தரவு பிறப்பிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எஸ்ஐடினா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்னு சொல்லுவாங்க, சிறப்பு விசாரணை குழுன்னு அர்த்தம் தமிழ்ல. அப்பேற்பட்ட ஒரு குழுவை சுப்ரீம் கோர்ட்டே ஃபார்ம் பண்ணுது. இதால ஹைலைட்டு. இல்லை இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா, அந்த குழுவுக்கு தலைமை வகிச்சது முன்னாள் சிபிஐ இயக்குனராக இருந்த டாக்டர் RK Raghavan அவர்கள். 2010 வருஷம் மார்ச் மாதம் இந்த டைம்ல தான் நான் முதல்ல சொன்ன அந்த விஷயம் அரங்கேறிச்சு. கிட்டத்தட்ட 9 மணி நேரங்களுக்கு மேல மோடி அவர்கள்கிட்ட விசாரணை நடத்தினாங்க. கொஸ்டின்ஸ் அவ்வளோ கேட்டிருக்காங்க, அவரும் பதில் கொடுத்திருக்காரு. 2010 மே மாதம் என்ன நடக்குது, சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட எஸ்ஐடி சொல்லுது, இது போல அவங்க ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாங்களே, விசாரணை முடிச்சிட்டோம், இதுல இது இதெல்லாம் வந்திருக்கு, ஃபைண்டிங்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த விஷயம் சார்ந்து எஸ்ஐடி சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லுச்சுன்னா, எந்த ஆதாரமும் கிடைக்கல அப்படின்னுட்டாங்க. அதாவது இந்த மோடி கவர்மெண்ட் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லப்பட்டுச்சுல, இதை நிரூபிப்பதற்கான எந்த ஆதாரமும் எங்களுக்கு கிடைக்கலன்னு அவங்க சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். சுப்ரீம் கோர்ட் ஃபார்ம் பண்ண ஒரு டீமே இது போல ரிப்போர்ட் கொடுக்கவே சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுப்பாங்க, கரெக்ட், மோடி அரசு மேல தவறு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. It means அந்த குஜராத் கலவரத்துக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தொடர்பு இல்லைன்னு அர்த்தம்.
இதுக்கப்புறம் அந்த மனு இருக்குல்ல, இவங்களோட மனு, இதை தகுதியற்ற மனுவாகவும் அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் எப்படி விசாரணை பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க சும்மா இல்லைங்க, அந்த மனுவும் கையமாக தான் அலைய ஆரம்பிச்சாங்க. திரும்ப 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 நீதிமன்றத்தோட படிக்கட்டுகளை ஏற ஆரம்பிச்சாங்க. எவ்வளோ விஷயங்கள் அரங்கேறி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ பிபிசி அந்த டாக்குமெண்ட்ரியில மோடி அவர்கள் சார்ந்து இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்கன்னா அதுக்கு இந்த நிகழ்வும் காரணமாக அமைஞ்சிருக்கும். இது மட்டும் சொல்லலை, இதுவும் காரணமாக அமைஞ்சிருக்கும். சரி, ரைட்டு. இவ்வளோ சர்ச்சை இந்தியா முழுக்க வளம் வந்துகிட்டு இருக்குல்ல, இதுக்கு மத்தியில் பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியில் நடந்த ஒரு என்சிசி ஈவெண்ட்ல பேசினாருங்க. அங்கே அந்த தேசிய மாணவர் படையை சேர்ந்தவங்களாம் இருப்பாங்களே, அவங்க முன்னாடி உரை நிகழ்த்துறப்ப ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாப்புல, ரொம்ப ஆழமாக பதிவு பண்ணாரு. இந்தியாவை பிளவுபடுத்த சிலர் முயற்சி பண்றாங்கன்னு சொன்னார். அது இப்ப இருக்க சினாரியோவை மனசுல வச்சு சொன்னாரா, இல்ல பொதுவா மாணவர்கள் மத்தியில பேசணுன்றதுக்காக இப்படி சொன்னாரான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். பிபிசி டாக்குமெண்ட்ரியை பேஸ் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தபடியா இன்னொரு விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டோம்னாக்கா கிட்டத்தட்ட கனெக்ட் உங்களுக்கு லைட்டா மேபி கிடைக்கலாம், அதுக்கு ட்ரை பண்றேன். நம்ம கௌதம் அதானி இருக்கார்ல, அதானி குரூப்போட பிதாமகன், இவரோட பஞ்சாயத்து நீங்கள் சமீபத்தில் அறிஞ்சது தான். இது போல கார்பரேட் ஹிஸ்டரியிலேயே எந்த ஒரு நபரும் இப்பேற்பட்ட அளவுக்கு முறைகேடு பண்ணதில்லை, அதை இந்தியாவில் பண்ணது அதானி குரூப் அப்படின்னு hinderburg அப்படின்ற அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கிட்டு இருக்க ஒரு ரீசர்ச் அமைப்பு போட்டு உடைச்சுது. எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஏன்னா இந்த hinderburg அப்படின்றது அதானி குரூப்போடு கம்பேர் பண்ணுறப்ப ஒரு சின்ன எறும்பு தான். ஆனால் அப்பேற்பட்ட எறும்பு அந்த யானை காதில் புகுந்து பயங்கரமாக வேலையை காட்ட ஆரம்பிச்சது. இந்த ஹிண்டன்பர்கோ ஏதோ பொதுநலத்தோடு இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க, இவங்கள பற்றியும் சொல்கிறேன். இந்த ஹிண்டன்பர்கோட வேலையை என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு கம்பெனியை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவாங்க. சில மாதங்கள் சில வருடங்கள் வரைக்கும் அந்த வாட்ச் பண்ணுற வேலை போகும். சில நேரங்களில் தேடியே போயிடுவாங்க அவங்க. இவங்களுக்கு தேவையான இந்த ரிசர்ச் பண்ணுற ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த மெட்டீரியல் எதனா தேவைன்னா தேடியே போயிடுவாங்க, எவிடன்ஸை கலெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. இது மாதிரி இவங்க அதானி குரூப் இருக்குல்ல, இதை கிட்டத்தட்ட 2 வருஷங்கள் வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுவும் கை காசை போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அந்த ஒரு குறிப்பிட்ட hinderburg இருக்கு, அதில் ஒர்க் பண்ணுறவங்க கை காசை போட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு வழியாக அது இதுன்னு நிறைய பேப்பர்ஸை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ரிப்போர்ட்டே வெளியிட்டாங்க. இது போல் அதானி குரூப் ஒரு ஃப்ராடு குரூப் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரிப்போர்ட் வெளியான அடுத்த சில நிமிடங்கள்லேயே இந்திய பங்குச்சந்தை ஸ்தம்பிதமாக ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா அதானி குரூப்பை பேஸ் பண்ண கிட்டத்தட்ட 7 நிறுவனங்களோட பங்கு மதிப்பு சரசர சரன்னு கீழே வந்துச்சு. ஒரு நாள் மட்டும் அப்படி இருக்குன்னு பார்த்தா அடுத்த நாளும் பங்கு மதிப்பு கீழே போச்சு, அதுக்கு அடுத்த நாளும் பங்கு மதிப்பு கீழே போச்சு. அதாவது அதானி குரூப்போட ஷேர்ஸ் இருக்குல்ல, அந்த ஷேர் ஷைன் பண்ண அளவுக்கு வேற எந்த ஷேருமே ஷேர் மார்க்கெட்டில் ஷைன் பண்ணல. அதுதான் உண்மை. அப்படி அந்த ஷேர்ல ஷைன் பண்ணணும்னா 10 வருஷங்களுக்கு மேலே மினிமம் எடுக்கும். ஆனால் அதானி குரூப்போட ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3 வருடங்களுக்குள்ளேயே இவ்வளோ க்ரோத்து. இது எப்படின்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? இதை தான் hinderburg கேள்வியாக முன்வைக்கிறாங்க. அதுவும் பல கேள்விகளை முன் வச்சாங்க அந்த ரிப்போர்ட்ல. அதில் இன்னொரு கொடுமை என்ன ஆயிடுச்சுன்னா, உலக பணக்காரர்கள் பட்டியலில் கௌதம் அதானி அவர்கள் 3வது இடத்துல இருந்தார். அப்படியே 4வது இடம் வந்தாரு. 5, 6, 7ன்னு அந்த பட்டியலில் பின்னோக்கி தள்ளப்பட்டார். சர்வதேச தொழில்துறை அரங்கில் இந்தியாவோட அடையாளமா இவர் திகழ்ந்துகிட்டு இருந்தாரு. ஆனா அவருக்கு இப்ப ஏற்பட்ட ஒரு களங்கம் hinderburg மூலமா சுமத்தப்பட்டுச்சு. இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நடந்துருச்சு. இவ்வளவு தூரம் ஒரு கம்பெனியோட பேரை கெடுக்கிறதுனால அந்த ஹிண்டன்பர்க்கு என்னப்பா ப்ராஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் விஷயமே.
என்ன பண்ணுவாங்கன்னா, இது போல் ரிசர்ச் பண்ணி ஒரு கம்பெனியை பற்றி ஃபுல்லாக தேடி எடுத்துடுறாங்களா, ஆதாரங்களாக திரட்டிடுறாங்களா, அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டை வெளியிட்டுறாங்களா. வெளியிட்ட பிற்பாடு அந்த கம்பெனிஸோட ஷேர்ஸ் வேல்யூ பயங்கரமாக குறையணும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன, இவங்க உள்ள வந்து ஒரு சில வேலைகளை பார்ப்பாங்க. புரியுதா? சுயநலம் கலந்துருக்கு, பொதுநலம் மட்டும் கிடையாது. இது இதே வேலையை தான் adani குரூப்புக்கிட்டையும் hindenburg பார்த்துருக்காங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம், அவங்க குற்றம் சாட்டியிருக்காங்களா adani குரூப் மேலே, அது மட்டும் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா பெருங்குற்றங்க, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பெருங்குற்றம். ஏன்னா சட்ட விதி மீறல் இதெல்லாம் ஷெல் கம்பெனிஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ என்கிட்ட ஒரு 1000 கோடி ரூபாய் இருக்கும், அந்த 1000 கோடி ரூபாவும் பிளாக் மணியாக இருக்கும். என்னால் லீகலாக இங்கே டிரான்சாக்ஷன் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதுக்கான என்ன பண்ணுவேன், என்னோட நண்பர்களோ இல்லை என்னோட உறவினர்களையோ ஃபாரினுக்கு அமுச்சு விட்டுட்டு அங்கே ஏதோ ஒரு கம்பெனி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்க மாதிரி, என்னோட கம்பெனி பேரில் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்க மாதிரி அங்கே ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண சொல்லிடுவேன். ஆனால் அங்கே எப்படி ஓப்பன் பண்ணுவாங்க? கம்பெனி கட்டடம் இருக்காது, இபி இருக்காது, தண்ணி வசதி இருக்காது, எம்ப்ளாயிஸ் இருக்க மாட்டாங்க. புரியுதா? கற்பனையாக ஒரு கம்பெனிங்க அப்படி ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அந்த கம்பெனிலேருந்து பணம் இங்கே இந்தியாவுக்குள்ளே வர மாதிரி காட்டுவாங்க. எப்படி வரும்? ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தூக்கிட்டு போவாங்க. புரியுதா? இல்லாத ஒரு கம்பெனி இருக்குன்னு காமிச்சு அது மூலமாக ட்ரேடை ஃபுல்லாக பண்ணுவாங்க. இதுதான் ஷெல் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஷெல் கம்பெனி மூலமாக தான் adani குரூப்புக்கு இந்தியாவில் இருக்க ஷேர் மார்க்கெட்டில் பயங்கரமாக இவங்களுக்கு ஃபண்டு இன்ஃப்ளோவாக இருந்திருக்குன்னு இந்த hindenburg குற்றம் சாட்டினாங்க. இவ்வளோ குற்றச்சாட்டுகளை ஃபுல்லாக கேட்டுக்கிட்டு adani குரூப் என்ன பண்ணிட்டாங்க, ரியாக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க ஹிண்டன்பர்கோட இந்த அறிக்கை முற்றிலும் பொய்யானது. அடுத்த லைன் தான் அல்டிமேட்டு, இந்தியா மீது திட்டமிட்ட தாக்குதல்னு சொல்லியிருக்காங்க. சொன்னது யாரு? adani குரூப். இந்தியாவோட வர்த்தக உலகத்தில் அடையாளம் adani குரூப், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்பேற்பட்ட adani குரூப் சொல்லியிருக்க விஷயம் இந்தியா மீது திட்டமிட்ட தாக்குதல்னு. இது ஆக்சுவலாக hindenburg என்ன அப்படி பெருசாக ரிப்ளை பண்ணிட போகிறாங்க அப்படின்னு பல பேருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் hindenburg கொடுத்துருக்க ரிப்ளை இருக்கே, ஒவ்வொரு இந்தியனும் யோசிச்சு பார்க்கணும் போல இருக்கு. உண்மையிலேயே அவங்க என்னதான் பண்ண முற்படுறாங்கன்னு நீங்கள் யோசிக்கணும் போல இருக்கு. அப்பேற்பட்ட ரிப்ளை என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க hindenburg? இப்போ வேகமாக வளர்ந்துட்டு வர்ற ஒரு வல்லரசு நாடு தான் இந்தியா. தேசியம் அப்படின்ற போர்வையில தப்பா நினைக்கிறாங்க adani குரூப்பை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்க. இந்திய தேசிய கொடியை போர்த்திக்கிட்டு இந்திய நாடு கொள்ளையடிக்கப்படுது அப்படின்னும், adani குழுமம் தான் இந்திய வளர்ச்சிக்கு தடை அப்படின்னும் நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. ஹிண்டன்பர்கோட இந்த ரிப்ளை தான் இப்போ உலகம் முழுக்கவே பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. ஏன்னா adani குரூப் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னாங்க, நாங்கள் சட்டப்பூர்வமாக இந்த ஹிண்டன்பர்க்கு எதிராக நாங்கள் ஆக்ஷன் எடுக்க போறோம்னு சொல்லிட்டு. அந்த கேஸ் ஃபைல் ஆக போதா என்னன்னு எனக்கு தெரியல. எதுக்காக சொல்றேன்னா, அப்படி கேஸ் ஃபைல் ஆகி விசாரணை ஆரம்பிக்கிறாங்கன்னா hindenburg தாங்கள் திரட்டி வச்சிருக்க எல்லா ஆதாரங்களையும் சப்மிட் பண்ணுவாங்க. அது ஏதாவது ஒன்றாவது adani குரூப்புக்கு எதிராக இருந்துச்சுன்னா என்ன சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சட்ட ரீதியாக நாங்கள் பண்ண போறோன்னு. பார்க்கலாம் கேஸ் ஃபைல் ஆகி அதுக்கப்புறம் எந்த அளவு போக போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் hindenburg அதுக்கும் பயப்படலைங்க, அவங்க welcome பண்ணியிருக்காங்க. கேஸ் தானே வாங்க போடுங்க, சட்ட ரீதியாக நாங்களும் வரோம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Adani அவர்களுக்கு இந்த நேரத்தில் தலைவலி கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை? Hindenburg எதுக்காக இந்த நேரத்தில் ரிப்போர்ட்டை வெளியிடணும்? ஒன்று. ரெண்டாவது, சொல்லி வச்ச மாதிரி பிபிசி எதுக்காக மோடி சம்பந்தமான அந்த டாக்குமெண்ட்ரியை இப்போ ரிலீஸ் பண்ணணும்? இந்த ரெண்டும் தற்செயலாக நடக்குதா இல்லை வேற எதனா உள்குத்து இருக்குமா? இதை ஒரு இந்தியனை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த கட்சியை நான் சப்போர்ட் பண்ணுறேன், அந்த கட்சியை சப்போர்ட் பண்ணுறேன், என்னோட சித்தாந்தம் இது அது, இப்படி எதுவுமே இல்லாமல் தேசிய நலன் பேசுகிற பல பேர் இருப்பீங்களே, ஒரு இந்தியனை யோசிச்சு பாருங்க இதில் எது உண்மையாக இருக்கும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த ஆவணப்படம் வெளியே வந்ததையே பல பேர் அசிங்க அசிங்கம்னு சொல்றாங்க. எப்படி ஒரு நாட்டோட பிரதமருக்கு எதிராக இப்படி ஒரு ஆவணப்படத்தை வெளியிடலாம் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ஊடக தர்மம் என்னன்னா எல்லாருமே ஈக்குவல் தான். சாமானியனை எப்படி ஊடகம் பார்க்குதோ அப்படிதான் சர்வாதிகாரியும் பார்க்கும், அரசியல்வாதியும் பார்க்கும், சிஎம் பிஎம்னு யாராக இருந்தாலும் பார்க்கும். அப்படி இருக்கிறப்ப ஊடகத்தின் பார்வையில் கிட்டத்தட்ட சட்டத்தின் பார்வையில் எல்லாரும் சமன்ற மாதிரி தான் ஊடகத்தோட பார்வையிலையும். ஸோ பிபிசி செஞ்சது தப்பா சரியான்றது இங்கே உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, அதை விட்டுருங்க. இந்த ஆவணப்படம் வெளியே வந்து அசிங்கம்னு சில பேர் சொல்றாங்கன்னா அந்த ஆவணப்படத்தில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் இருக்குல்ல, அது ஒரு வேளை நடந்துருந்துச்சுன்னா யாரு குற்றவாளி அதெல்லாம் நான் சொல்லலை, ஒருவேளை அதில் அவங்க அவ்வளோ உண்மைகளை சொல்லி இருந்தாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருந்திருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ இந்த டாக்குமெண்ட்ரியில் மோடி அவர்கள் அந்த குஜராத் கலவரத்தோடு தொடர்பு படுத்தி இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த பிபிசிக்கு எதிராக வழக்கு தொடரப்படுமா? இதுதான் அடுத்த பெரிய கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த கேள்விக்கான பதில் கிடைக்குதோ இல்லையோ, இன்னொரு கேள்விக்கான பதில் கிடைச்சிருச்சு. இந்த documentary இந்தியாவில் பேன் பண்ணப்பட்டுச்சுல, இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க ஒரு தரப்பு. இது சார்ந்த பொதுநல மனுவை அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை அவசர வழக்கா எடுத்து விசாரிக்க வர போறாங்க போல இருக்கு. வர பிப்ரவரி மாசம் 6ஆம் தேதி இந்த கேஸ் ஆரம்பிக்குதுங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏன்பா எப்பயோ நடந்தது அதை பத்தி இப்ப பேசணுமா அப்படின்னு சில பேர் பேசுறாங்க. ஆக்சுவலா எப்பவோ நடந்த விஷயங்கள் நம்ம எதுவுமே நிராகரிச்சுட்டு போயிட முடியாது. அதோட கனெக்ட் எடுத்தா மட்டும்தான் இப்ப இருக்க ரியல் டைம் இருக்குல்ல, இதை பொருத்தி பார்க்க முடியும் நம்மளால. அப்படி இருக்கிறப்ப கொடுமை எவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி நிகழ்த்தப்பட்டதா இருந்தாலும் அது கொடுமை தானே, எப்போனாலும் பேசலாம், தப்பில்லை. ஏன்னா இங்கே உயிரிழந்தது இந்தியர்கள். அவங்க ஹிந்து மார்க்கத்தினர் இஸ்லாமிய மார்க்கத்தினர் அப்படி பார்க்காதீங்க, இந்தியர்கள் உயிரிழந்திருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு இந்தியனோட மரணத்துக்கு நீதி கிடைக்கலனாலும் எவ்வளோ வருஷம் நீண்டு போனாலும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்க போகிறோம் நீதி வேணும்ன்ட்டு. ஆனால் அந்த குஜராத் கலவரத்தில் 2000க்கு மேலேங்க உயிரிழந்தவங்க. அப்போ நீதி கேட்காம எவ்வளோ வருடங்கள் ஆனாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. இதுல அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நெகட்டிவ் ப்ரொமோஷன் உச்சகட்டத்தில் இருக்குது. இப்போ எதனா ஒரு படம் வருதுன்னு வச்சுங்க, படம் சுமாராக தான் இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் அந்த படத்தில் எங்கள் கட்சியை விமர்சிக்கிற மாதிரி இந்த விஷயத்த பண்ணிட்டாங்க, இது மாதிரி பண்ணிட்டாங்க, மனசு புண்பட்டுச்சு அதுன்னு சொல்லி நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த படத்தில் நடித்தவங்களோட உருவப்படங்களை எரிச்சு அது இது அதகலங்கள் பயங்கரமாக நடக்கும். அதுவே அந்த படத்துக்கு பெரிய ப்ரொமோஷனாக அமைஞ்சிடும். அப்படி என்னதான் அந்த படத்தில் இருக்குது அப்படின்ற பல பேர் தேட்டருக்கு போய் சாரசாரியாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆவணப்படம் பார்க்குற இன்ட்ரெஸ்டே பல பேருக்கு இருந்திருக்காது. ஆனால் இந்த விஷயம் பூதாகாரமாக மாற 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 அந்த documentary எங்கே கிடைக்கும்னு போக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க பல பேர். இதில் ஆறாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடி அவர்களை குற்றவாளி அப்படின்னு யாரும் சொல்லலை. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு அவருக்கு இதில் தொடர்பு இல்லை, மோடி கவர்மெண்ட் இதில் தொடர்பு இல்லை அந்த குஜராத் கலவரத்துன்னு சொல்லிட்டு. நீதிமன்றம் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துகிறதுனால அதை பற்றி நம்மளால பெருசாக எதுவுமே பேச முடியாது. ஆனால் நம்ம எதிர்பார்க்கிறது என்னன்னா, மோடி அவர்கள் இவர் குற்றவாளி இல்லை அப்படின்னா குற்றவாளி யாராவது அவங்க இருப்பாங்கல்ல, அவ்வளோ கொடுமைகள் இழைக்கப்பட்டதுக்கு அந்த தரப்பு தண்டிக்கப்படணும், அவ்வளோதான் சிம்பிளாக கேட்கறது. இங்கே இருக்க பல பேர் முன்வைக்கிற கோரிக்கையும் அதுவாக தான் இருந்துகிட்டு இருக்கு. அல்டிமேட்டாக ஏழாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ரெப்புடேஷனை பெருசாக பாதிக்கப்பட்டுருச்சுன்ற மாதிரி சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவோட ரெப்புடேஷன் பாதிக்கப்படலைங்க. ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்ம தான். மக்கள் தொகை அடிப்படையில் தான் இந்தியா விட சீனா மேலே இருக்குது. ஆனால் அங்கே ஜனநாயகன்றது நம்ம இருக்கிறதுல ஒரு பங்கு கூட பெருசாக இருக்காது. ஆனால் இங்கே ஜனநாயகம் இருக்குது. யாரை வேணாலும் கேள்வி கேட்க முடியும், நியாயமான விமர்சனங்களை முன்வைக்க முடியும், மனசில் தோன்ற விஷயங்களை கருத்து சுதந்திர வரையறைக்கு உட்பட்டு பேச முடியும் நம்மளால. இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறப்ப உலக நாடுகள் இந்தியாவை வேற்றுமையில் ஒற்றுமை நாடு, இவ்வளோ மொழிகள் இருக்குது, இவ்வளோ மதங்கள், இவ்வளோ இனங்கள் இருந்தும் அங்கே மக்கள்லாம் ஒற்றுமை ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருந்து அவங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. எவ்வளோ ஆண்டுகள் கடந்த பிற்பாடு இந்தியா உலக நாடுகளுக்கு ஒரு ஆச்சரியம் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆன்மீக பூமிங்க, இதிலே நம்ம இந்தியாவை வேற எந்த நாட்டிலும் அடிச்சிக்க முடியாது. அப்பேற்பட்ட இந்தியாவோட ரெப்புடேஷன் இந்த டாக்குமெண்ட்ரியால பாதிக்கப்படலை. ஆனால் எங்க பிரச்சனைனா இப்போ கரண்ட்ல பிஎம்மா இருக்க ஒருத்தரை டார்கெட் பண்ணி இந்த documentary வெளியா இருக்குல்ல, ஸோ இதனால தான் இந்த அளவுக்கு கலைபரம் எழுந்து நிற்குது. வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ மக்களே, என் மனசுல என்னென்ன விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட சிந்திக்க வைக்கிறதுக்காக கொண்டு வரணும்னு நினைச்சனோ கொண்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க. இவ்வளோ தூரம் கண்டென்ட்டை பார்த்த பிற்பாடும் நீ இந்த கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற, அதுக்கு ஆதரவாக பேசுகிற, இவர் உனக்கு பிடிக்காது, இவர் உனக்கு ரொம்ப பிடிக்கும், அது இதுன்னு எனக்கு ஒரு முத்திரை குத்த தான் போறீங்க. ஒரு ஒரு கான்டென்ட்லேயே அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது எங்களுக்கு புதுசு இல்லை. உண்மையை ஒரு ஒரு வாட்டியும் உடச்சி சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு அதை ஏற்றுக்கிறீங்க எதிர்க்கிறீங்கன்றது உங்கள் கையிலேயே இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.